மலரட்டும் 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 மலரும் பூமி இங்கு மலரட்டும்.
மலரும் பூமி, இது கிராமிய பொருளாதார மேம்பாட்டு நிகழ்ச்சி.
வணக்கம். நாம் இன்றைக்கி திருவண்ணாமலை மாவட்டம் பூநெய்த்தாங்கல் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கோம். இந்த கிராமத்துக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. முதல்ல அந்த பேர்லேயே சிறப்பு இருக்குது. இப்போ பூநெய்த்தாங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையான பேர் என்னது கேட்டிங்கன்னா பூ நெய் தாங்கல். அதாவது அதுக்கு ஐயா விளக்கம் கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி இந்த கிராமத்தில் உள்ள விசேஷம் என்னென்னா, அதாவது கிராமத்துக்கு சொந்தமான காலி நிலத்தை இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து மரங்கள் நட்டு பராமரிச்சுட்டு வராங்க. அதாவது பசுமையான சூழல், பசுமை கிராமம் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும். அதை பற்றி நான் சொல்கிறதோட ஐயா விளக்கமாக சொல்லுவாங்க. ஒரு ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர், அவங்க ஒரு கூட்டமைப்பு, அதாவது அவர் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் மட்டும் பண்ணலை, இந்த கிராமமே கிராம மக்கள் எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிடுவார். அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா உங்களை பற்றி அறிமுகம் பண்ணிக்கோங்க.
ஐயா வணக்கம். என் பெயர் சந்திரசேகரன். இந்த பூனைத்தாங்கல் கிராமத்திலே பிறந்து வளர்ந்து பக்கத்தில் இருக்கிற மேனலூர் பள்ளிக்கூடத்தில் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியராக பணியாற்றினேன்.
தலைமை ஆசிரியர்.
ரெண்டாயிரத்தி மூணில் ரிட்டையர்டானேன்.
ம்
எங்களுடைய கிராமத்தில் வந்து நிறைய வேஸ்டேஜ் நிலங்கள், நிறைய வேலிக்கத்தான், மேடு பள்ளம்லாம் இருந்த இடம் இது.
ம் காலி நிலங்கள் இருந்திருக்கு. ஆ ம்
இந்த மாதிரி இடம்லாம் இருந்தது. அப்போ நாங்கள் ஏற்கனவே ஊர் கூட்டத்தை கூடுவோம்.
ம்
அந்த ஒவ்வொரு அமாவாசை ஊர் கூட்டத்துலேயும் இளைஞர்கள், இளைஞர்கள், மகளிர் எல்லாம் வருவாங்க.
ம்
நம்ம ஏதாவது கிராமத்துக்கு பண்ணலாம் அப்படின்னு சொன்ன பிற்பாடு அது கண்ணன் என்ற வார்டு மெம்பர் நம்ம வந்து காடு வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனையை சொன்னார்.
ம்
அப்போ அந்த கோயிலுங்களில் இருக்கிற மூன்று கோயிலினுடைய நிதியை நிறுத்தி மூன்று ஆண்டுகள் திருவிழா போன்றவெல்லாம் நிறுத்தி முழுக்க முழுக்க இந்த வேஸ்டேஜ் நிலத்துக்கு உண்டான வேலையை செஞ்சோம்.
ஓ
ஜேசிபிலாம் வச்சு மொத்தத்தையும் இது பண்ணோம். வெக்கேட் பண்ணி எல்லா இடத்தையும் ஃபென்ஸெல்லாம் போட்டு ஒரு இரநூத்தி ஐம்பது மாங்கன்றுகளை வச்சோம்.
ம் ம் முதல்ல மாங்கன்று நட்டு.
ஆமாம்.
ஆ
அதில் தண்ணியெல்லாம் ஊற்றுறதுக்கு மூணு இடத்துல கழிவு குட்டைகள் வச்சு பெண்களை வச்சு தண்ணி ஊற்றுறது, குடம் கொடுத்தோம், காலுக்கு செப்பல் கொடுத்தோம், தொப்பி கொடுத்தோம், ஒரு முப்பது ரூபா கொடுத்தோம்.
ஓ ஓ ஒரு ஓ அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுத்து பண்ணலாம் அப்படின்ட்டு.
அது சரியாக பலிக்கலை. ஆமாம் ஆமாம், சும்மா ஒரு ஆமாம் ஆமாம்.
சரி, நான் சும்மா செஞ்சால் சரியாக இருக்காது அப்படின்ட்டு. ஆ
அது மீண்டும் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது புளியாங்கன்று ஹைப்ரைட்டு அதில் வச்சோம்.
ம் ஓ ம்
அதுலேயும் பயன் இல்லாத போயிடுச்சு. அதுக்கப்புறம் செய்யாறில் வந்து எம்எல்ஏ முதல்ல ஒரு மூணு லட்சம் ரூபாய்க்கு ஒரு கிணறு ஒன்று கொடுத்தாரு, குடிநீர் கிணறுக்காக கொடுத்தாரு. அந்த வேஸ்டேஜ் வாட்டர் பயன்படுத்தலான்ட்டு பண்ணி, ஆமாம்.
அடிப்படையாக தண்ணி தேவைங்கிறதுனால. ஆ
அப்புறம் அதுலேருந்து இது பண்ணி அதில் பைப் லைன்லாம் போட்டு அதுலேருந்து பைப்புங்க வச்சு ஒரு பையனை வச்சு அவனுக்கு வந்து ஒரு எண்பது ரூபா கூலி அந்த மாதிரி பண்ணி பயன்படுத்தி.
ம் ம் ஒரு நாளைக்கு.
ஆமாம்.
ஆ சரி சரி.
அதுக்கப்புறம் ஒரு முப்பத்தஞ்சு ரகம் செடிங்கள்லாம் எடுத்துக்கின்னு வந்து கண்ணன்ற ஒருத்தன் கூட இருந்து எல்லாம் எடுத்துன்னு வந்து ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து எல்லா ஊர்லேயும் சுற்றி இந்த பத்து ஏக்கராவுக்கும் வச்சோம்.
ம் ம்
வச்சு அதை வச்சு நம்ம எல்லாம் இது பண்ண பிற்பாடு நல்லா டெவலப்மெண்ட் ஆச்சு.
ம்
அப்போ வந்து இதை பார்த்துட்டு சிப்காட் மேனேஜர் அருள்ன்றவர் இங்கே வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர் ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மோட்டர் பைக்கு அதெல்லாம் வாங்கி கொடுத்தாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் பர்சனலாக தண்ணி பாய்றதுக்காக ஒரு லட்ச ரூபாய் ஃபண்டு கொடுத்தாரு, அதை எடுத்து வச்சுட்டோம்.
ஓ!
பச்சையப்பாஸ் சில்க்ஸ் காஞ்சிபுரம் அவங்க வந்து ரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து வந்து தண்ணி பாய்வதுக்காக மூணாயிரம் மா மாதத்துக்கு அவங்க ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பயன்படுத்தினாங்க.
ம். ஓ! ம்.
சந்திரசேகரன் ஒரு என்ஜினியர், அவர் வந்து பைப் லைன் போகிறதுக்கு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் அவர் கொடுத்தாரு.
ம். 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 ம்.
என்னுடைய ஸ்டூடெண்ட்டு பிரபுன்ற பையன், அவன் என்ன பண்ணான், அவங்க மாமனார் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் உயில் மாதிரி எழுதி இங்கே கொடுத்தாரு.
ம். ம். ஓ!
அப்புறம் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு பையன், அவன் வந்து அவனுடைய நிலத்துலேருந்து ஒரு பன்னெண்டு சென்ட்டு விற்றுட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாப்புல. அப்புறம் என்னுடைய மச்சாத்தி, என்னுடைய சட்டகர் ஒருத்தர் காலமாயிட்டார், அவர் நினைவாக அவர் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. அப்புறம் எங்கள் அந்த கோயிலினுடைய குலதெய்வ வழிபாட்டுக்கு பூம்புகார் தொகுதி எம்எல்ஏ நிவேதா முருகன்றவர், அவர் வந்து இதெல்லாத்தையும் பார்த்துட்டு அவர் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் ஃபண்டு மாதிரி கொடுத்தாரு.
ஆ. ஓ!
இப்படி எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் ஓசூர்லேருந்து ஒரு பையன் அங்கேருந்து இருக்கிறான் மேகநாதன்.
இல்ல பல பேரோட உதவினால இத பண்ணியிருக்கேன்னு சொல்றீங்க. ஆ.
ஆமாம், இப்படி எல்லா உதவி மூலியம் கொஞ்சம் கொஞ்சமாக கிடச்சிது.
ம். ம்.
அரசாங்க உதவியிலேருந்து பார்க்க சொல்ல நமக்கு அந்த கிணறுலாம் இது பண்ணி கொடுத்தோம்.
கிணறு வெட்டுறதுக்கு இது பண்ணியிருப்பாங்க.
இப்போ வந்து இந்த நூறு நாள் வேலைக்கு வந்து பிற்பாடு இது நடுப்புற என்ன ஆச்சு, வரதா புயல், தானே புயல்லாம் அந்த மரங்கள்லாம் நிறைய விழுந்து போச்சு.
ம். ம்.
இப்போ மீண்டும் வந்து அந்த இதை இதை பார்க்குறீங்கன்னாக்கா இதுக்கெல்லாம் கொடுத்து பண்ணின்னு இருக்கிறோம்.
ம்.
இப்படியே ஒரு சிறப்பான ஒரு இதுவாக எல்லாம் பண்ணின்னு இருக்கிறோன்னாக்கா முழுக்க முழுக்க எங்களுடைய இளைஞர்கள், மகளிர்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இது பண்ணுறதுனால தான் இது எனக்கு வாய்ப்பாக கிடச்சிருக்குது.
ம். சரி, சரி.
பக்கத்தில் இருக்கிற தலைவர் குப்பம் அவருங்க, அதே மாதிரி அங்கே கந்தன்ற ஒரு தலைவர், அவங்கெல்லாம் உதவியாக இருந்ததுனால ரொம்ப பயன்பட்டுதான் இருக்கிறார்.
ம். சரியா. நீங்க இப்போ இது எப்ப அந்த வேலைய தொடங்குனீங்க?
ரெண்டாயிரத்தி ஏழில் ஆரம்பித்த முதல்ல, ரெண்டாயிரத்தி எட்டில் சமன் பண்ணி இது பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தில் முதல்ல ஸ்டார்ட் பண்ணி வச்சோம்.
ம்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணோம், பக்கத்தில் ஒரு இடத்துல ஒரு ரெண்டு ஏக்கரா பண்ணோம். அப்புறம் அந்த கோயிலுக்கு ஒரு ரெண்டு ஏக்கரா, கடைசியில் இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த ஈஸ்வரன் கோயிலாண்டு வந்து முழுக்க முழுக்க தேக்கு மரம், மகாகனி வரைக்கும் வச்சு அங்கே பண்ணியிருக்கிறோம்.
ம். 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 சரி, சரி.
அது ஊர்கூடல்னு ஒரு குறும்படம்னு ஒன்று எடுத்தோம்.
ஓ!
அங்கே வந்து நிறைய சேர்மனுங்க, எம்எல்ஏ, மினிஸ்ட்ரு எல்லோரும் வந்து அந்த ப்ரெசென்ட் பண்ணாங்க. இப்போ ரொம்ப ரொம்ப அடர்த்தியாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்கிறது.
சரி, சரி. சரி, இப்ப நீங்க அந்த ஆசிரியர் பணியில இருக்கும்போதே இந்த வேலைய செஞ்சீங்களா? எப்படி அது?
இல்லை, நான் ரெண்டாயிரத்தி மூணில் ரிட்டையர்மெண்ட்டு.
ரிட்டயர்மெண்ட்டா?
ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் எனக்கு வந்து ஏற்கனவே கவர்மெண்ட்டில் வந்து அந்த ஒன் டென் ஜிஓவில் அப்போவே அறிவொளி இயக்கம், வளர்கல்வி இயக்கம் அதெல்லாம் கொடுத்தாங்க.
ம். ஓ! அதிலலாம் இருந்திருக்கீங்க. ஆ. சரி, சரி, சரி.
அதனால் நான் நிறைய பழக்கம் இருந்தது. ரெண்டாவது இங்கே ஊர் மக்கள் மற்றவங்கெல்லாம் ஆசிரியர்ன்ற முறையில் நம்ம சொல்கிறதுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறவங்க.
நல்லா
அது இல்லாத வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அரசாங்கம் வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவார்டு கொடுத்தது.
ம். ம்.
சத்யபிரதா சாகு அவர் கலெக்டராக இருக்கிற சமயத்தில் அவர் சிறந்த ஆ திருவண்ணாமலை கலெக்டர் அவர் வந்து சிறப்பான ஒரு அவார்டு கொடுத்தாரு.
ஆ ஓ இந்த காஞ்சிபுரம் கலெக்டர், திருவண்ணாமலை திருவண்ணாமலை கலெக்டர். ஆ. ம்.
அப்புறம் டெல்லியில் தேசிய நல்லாசிரியர் விருது அப்துல் கலாம் ஐயா கிட்ட கிடச்சிது.
ம்.
அமெரிக்காவில் வாஷிங்டன்லேருந்து த உலகத்தை உலகத்தமிழ் பல்கலைக்கழகத்திலேருந்து டாக்டரேட் பட்டம் கொடுத்தாங்க.
ம். ஓ, அங்கெல்லாம் போய் விருது வாங்கியிருக்கீங்க. சரி சரி, நல்லது.
சங்கராச்சாரிய ஐயா அவங்க சுவாமிகள் வந்து அவங்க வந்து இந்த இதெல்லாம் சேவையெல்லாம் பற்றி சேவை செம்மல் அப்படின்ற டாக்டர் கொடுத்துக்கிறாங்க.
ஆ. ஓ.
அப்புறம் நிறைய விருதுகள்லாம் கிடைச்சதெல்லாம் காரணம் இந்த உடை கடினமான உழைப்புக்கு தான்.
ம். சரி சரி.
காலையில் ஒரு ஆறு ஆறரை மணிக்கு எழுந்தோன்னாக்கா அப்படி வந்து எல்லாம் ஏதாச்சும் பார்த்துட்டு அந்த பையனுக்கு தண்ணி டீ கொடுக்கறது, டிஃபன் கொடுக்கறது.
ம். ம். ஓ, அந்த இங்கே வேலை பார்க்குற பையனுக்கு.
ஆமாம்.
ஆ.
இப்போது கொஞ்சம் மரம்லாம் வளர்ந்துடுச்சு.
ம்.
இப்போதைக்கு ரொம்ப இது இல்லை. ரொம்ப வறட்சியாக இருக்கிற நேரத்தில் மறுபடியும் ஒரு தடவை அப்படி தண்ணி விடுவோம்.
சரி சரி.
அப்படி போயின்னு இருக்குது. அது ஒரு பொது நிதி வச்சு அந்த நிதியிலேருந்து தான் பண்ணின்னு இருக்கிறோம்.
சரி சரி.
திருவண்ணாமலேருந்து ஐயா ஒரு இருளாண்டின்னு ஒரு இயக்குனர் இருந்தார்.
ம்.
அவர் ஒரு பத்து எங்கள் ஊரில் வந்து பெரிய இலப்பு மரங்கள் இருந்தது, அதெல்லாம் போயிடுச்சு.
ம்.
அவர் செடிங்கெல்லாம் அமிச்சு இப்போ ஒரு பத்து செடி இலப்பு மரமே வச்சுருக்கிறோம். சரகொண்டை மரம், வேப்ப மரம், புங்க மரம், புளிய மரம்.
ஓ. ஓ.
இது இல்லாத பார்த்திங்கன்னா ஏரிக்கரையில் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இந்த கக்கை எல்லாம் எச்செல்லாம் போட்டு வேப்ப மரம் தானாக வந்துடுச்சு. அப்போ பனை மரம் நிறைய இருந்தது, அதெல்லாம் வீழ்ந்து போச்சு.
ம்.
இப்போ அதை ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு ஆள் மாதம் மாதம் காப்பாற்றி இப்போ வானளாவிய அளவுக்கு அந்த ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கும் பிரமாதமான இதுவாக வச்சுருக்கிறோம்.
ஓ.
அது இல்லாத இன்னும் ரெண்டு மூணு இடத்துல வேஸ்டேஜ் எல்லாம் இருக்குது. அதுக்கும் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதான் எங்கெங்கே காலி நிலம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி மரங்கள் வச்சு இது பண்ணுறீங்க.
இதனால் சுற்றுப்பட்டு கிராமத்தில் இருக்கிற மக்கள்லாம் இந்த மாதிரி வைக்கணுன்ற ஆர்வத்தில் காவந்தளம், புதுப்பாளையம், வயலாத்தூர், மேனல்லூர், சேனிநல்லூர் எல்லா கிராமத்துங்கள்லையும் அந்தந்த கிராமத்தில் கொஞ்சம் கொஞ்சம் வைக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க.
ஆசைப்பட்டு கேட்டிருப்பாங்க உங்ககிட்ட. ம். ஓ. நல்லது. இல்லை, இப்போ அடிப்படையில் இந்த மாதிரி ஒரு எண்ணம் உருவாகிறதுக்கு காரணம் யார்? நீங்களே, அதாவது இப்போ உங்களோட பங்கு இல்லை அதிகம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி வேறு யாராவது ஒரு ஒரு கரு யாராவது இவங்க ஒரு இந்த விஷயத்த செய்யணும் அப்படின்ட்டு யாராவது ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க. அதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம். அதில் கண்ணன்றவர் வந்து வார்டு உறுப்பினருங்க. அவர் நிறைய வந்து வா வால்பாறை அங்கெல்லாம் போவாருங்க அடிக்கடி.
ம். ம்.
அவருக்கு ஒரு ஒரு எண்ணம், நம்ம கிராமத்தில் இந்த மாதிரி பண்ணணுன்றதுனால.
ம்.
அதே மாதிரி ஊர் கூட்டத்தில் அவர் அந்த கருத்தை எடுத்து வச்சார்.
ஓ ஓ சரி சரி.
வேஸ்டேஜ் இடமா இருக்குதே, நம்ம இது பண்ணலாம், சாரை வச்சு நம்ம எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்ன பிற்பாடு அதனால தான் கரு வந்து அதான் மெயின் காரணம்.
ஆ. ஓ.
அதே மாதிரி பொது நிதி இருந்ததுனால அதையும் வச்சு இது பண்ணியிருக்கோம்.
மக்களோட ஒத்துழைப்பில் இதை பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இங்கே மரங்கள் என்னென்ன மரங்கள்? அது முதல்ல நீங்கள் சொன்னீங்க மாமரம் சொன்னீங்க, அதுக்கப்புறம் புளிய மரம் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ என்னென்ன மரங்கள்லாம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அது மெயினாக வந்து இந்த கடைசியாக இருக்கிற அந்த பக்கம் பார்த்திங்கன்னா சுடுகாடு, குழந்தைகள் சுடுகாடு, அந்த சுடுகாடு வந்து அது எல்லாத்தையும் தூக்கி போய் தூரம் வச்சுட்டு அந்த இடம்லாம் பாறையாக இருந்ததுனால வேறு மரங்கள் வரல.
ம்.
அதனால் இந்த ஈரோடு சேஷாயி மில்ஸ்லேருந்து மரம் கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து தான் வச்சுருக்குறோம் அந்த பக்கம்.
ம்.
அப்புறம் மற்றதெல்லாம் வந்து முப்பத்தஞ்சு ரகம்.
எது யூக்கலிப்டஸ் மரங்கள். ஆ சரி.
ஆமாம் ஆமாம். மற்ற மரம்லாம் பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு ரகம் அங்கே எங்கேயுமே இருக்காது. தீக்குச்சி மரம் தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா எங்கள் கிராமத்தில் இருக்க ஒன்று ஒன்று பெரிய அளவில் இருக்கும்.
ம் ம் ம்
அது அந்த காலத்தில் அந்த தீக்குச்சியெல்லாம் கட் பண்ணி பண்ணாங்க.
ம்
இப்போ அது மரக்கூழ் வந்துடுறதுனால பிளாஸ்டிக் வந்துடுச்சு, கிடையாது.
பண்ணுறதுல.
வேம்பு, புங்கன் மரம், அரச மரம், ஆலமரம், அத்தி மரம், அப்புறம் மலைவேம்பு எல்லாம் நிறைய பண்ணியிருக்கிறோம்.
ம். ஓ.
நாவல் மரம்.
ம்
இதில் என்ன ஆகும்னாக்கா அந்த சித்திரை வைகாசியும் போது இந்த புளிய மரம், இந்த ஹைப்ரிட்ஸ் எல்லாம் பாருங்கள், கத்த கத்தையாக இருக்குது பாருங்கள், எப்படி சடை சடையாக இருக்குது பாருங்கள்.
ம் ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் வந்து அந்த மக்களே வந்து உலுக்குவாங்க.
ஓ
உலுக்கி எடுத்து போய் வச்சு அதை ஷேர் பண்ணி அவங்களுக்கே கொடுத்துருவோம்.
ஓ
அது அதில் வந்து ஒரு ஐம்பது ரூபா ஒரு ஆளுக்குனாக்கா ஒரு முப்பது பேர்னு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபான்னா அது வந்து ஊரினுடைய நிதிக்கு அதை வச்சுருவோம்.
ஓ அப்படி கொடு வச்சுருவீங்க. ஆ.
ஆமாம், எல்லாருக்குமே எங்களுக்கே பயன்படும், எங்களுக்கு இது பண்ணுவோம். அதே மாதிரி இந்த விஷமுங்கல், கற்பூர இது, மலை வேம்பு, அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது.
ம்.
அதெல்லாம் மக்களுக்கு வந்து மருந்து கிடைக்கு பயன்படுகிறது.
ஆ அதான் அதான் நான் கேட்க நினச்சேன். இல்லை மருந்து செடிகள்லாம் வச்சுருப்பீங்களா நிறைய?
ஆமாம் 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 ஆமாம்.
அதெல்லாம் எடுத்து மக்கள் பயன்படுத்துகிறாங்க.
ஆ இருக்குது. ஆமாம், பயன்படுத்துகிறது. இந்த அத்தி மரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுற்றுப்புறத்தில் இருக்கிற ஆடுங்கள்லாம் ஒடிஞ்சு போச்சுன்னா வந்து அந்த கத்தியால் செலுக்கி அந்த எண்ணெய் எடு பால் அதை எடுத்து அந்த எலும்பு மேலே சொத்துனாங்கன்னா ஒரு வாரத்துலேயே நல்லா ஆகிடும்.
ம். ஆ ஆ. ஓ. சரியாயிருது. ஆ.
ஆமாம். அதே மாதிரி அத்தி மரம் நிறைய வச்சுருக்கிறோம்.
ஓ.
இப்போ கூட ரீசெண்டாக ஒரு ஐம்பது அறுபது அத்தி மரம் வச்சுருக்கிறோம்.
அதாவது உங்கள் இந்த நில வளத்தையும் பாதுகாக்கணும், மக்களுக்கும் அதில் ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறக்காண்டி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
ஏன்னா மரங்கள் நட்டால் தான் அதாவது இந்த சுற்றுச்சூழல் பாதுகாக்கலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மூலிகைகள் சொன்னீங்க, அது மூலமாக அவங்களோட நோய்களை சரி பண்ணிக்கலாம், அந்த மாதிரி பல விதமாக சொன்னீங்க. இப்போ இது எத்தனை ஏக்கரில் இருக்குது?
இப்போ முதல்ல நாங்கள் பண்ணது இது வந்து இந்த கோயில் நிலம், புறம்போக்கு நிலம், சுடுகாடு நிலம் இதெல்லாம் சேர்த்து பத்து ஏக்கரா.
ம்
அந்த பேங்க்குன்ற இடத்துல வந்து அங்கே ஒரு ரெண்டு ஏக்கரா.
ம்.
அந்த அம்மா அங்கே வந்து சாமுண்டியம்மன் கோயில் அங்கே ஒரு ஒரு ஏக்கரா, ஈஸ்வரன் கோயிலாண்ட ஒரு ஏக்கரா, கிட்டத்தட்ட ஒரு இருபது ஏக்கராவுக்கு இப்போது வச்சுருக்கிறோம்.
ஓ, அங்கங்கே ஒவ்வொரு பகுதி பகுதியாக வச்சுருக்கீங்க. பரவாயில்ல. சரி சரி.
பயங்கரமான மரங்கள். எல்லாத்தையோட ஏரிக்கரையில் இருக்கிற மரங்கள்லாம் நல்லா இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான அளவுக்கு இருக்குது.
ம். இதெல்லாம் பதிவு பண்ணியிருக்கீங்களா? இல்லை இப்போ அரசாங்கத்தில் பதிவு பண்ண சில மரங்களெல்லாம் சொல்லுவாங்கள்ல, பதிவு பண்ணணும் அப்படின்ட்டு, அந்த மாதிரி அந்த மாதிரி இல்லை.
எங்கே? ஆமாம். இல்லை இல்லை, அந்த மாதிரி ஒன்று ஒரு
இல்லை இப்போ ஒரு தேக்கு மரம்லாம் வச்சுருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
தேக்கு ஆ இல்லை அதெல்லாம் பதிவு பண்ணணும்னு சொல்லுவாங்க.
தேக்குங்க நிறைய இருக்குது.
இந்த பண்ணிட்டீங்கன்னா பின் பிற்காலத்தில் உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
தெரியல இது.
ஏன்னா அந்த மரத்தை வெட்டும் போது நல்லா வ வளர்ந்ததுக்கப்புறம் வெட்டுறதுக்கு அரசாங்கத்தோட அனுமதி வேணும்.
ஆமாம் ஆமாம்
என்னதான் இருந்தாலும் ஊருக்கு சொந்தமான இதாக இருந்தால் கூட அதுக்கு ஒரு
ஆமாம் ஆமாம் ஆமாம். பொதுவாக இந்த எங்களுடைய கொள்கை வந்துங்க, ஒரு மரத்தை கடைசி வரைக்கும் வெட்ட மாட்டோம்.
ம். இல்லை அது ஒரு குறிப்பிட்ட அதுக்கப்புறம் வெட்ட வெட்டதுக்கு உண்டான
ஆமாம். இப்போ நிறைய பேர் இந்த யூக்கலிப்டஸ்லாம் கேட்டாங்க, இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
ஏன்னா அந்த மரங்கள் இருக்கிறதுனால மக்களுக்கெல்லாம் ஆடு மாடெல்லாம் வந்து ரெஸ்ட் எடுக்குது, பறவைகள்லாம் வருது, மழை பொழிகிறது, தண்ணி நீர் ஓட்டெல்லாம் தடுக்குது, நல்ல பொல்யூஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது.
அது வெட்ட தேவையில்லை. ஆ ஆ. ம்.
இப்போ மழை பார்த்திங்கன்னா மற்ற ஏரியாவுங்களை விட எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா திடீர்னு மழை பெய்யும்.
ஓ ஓ.
காரணம் என்னென்னா அந்த மரங்கள் இருக்கிற அந்த சில்லுன்னு பட்ட உடனே அதனால தான் இது பண்ணுவோம்.
இருக்கிறதுனால. ஆ.
அதனால் நாங்கள் வந்து மரங்களை வந்து பெரும்பாலும் வெட்டுவது கிடையாது.
சரி சரி சரி. அரசாங்கத்தில் இதுக்கு என்ன ஒத்துழைப்பு?
அரசாங்கத்தில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நூறு நாள் வேலையில் நம்ம கேட்க சொல்றதுல அவங்க அனுப்புவாங்க.
ஆட்களை அனுப்புகிறாங்க.
ஆமாம், இப்போ தான் அது ரீசெண்டாக.
ஆ.
அதுக்கு முன்னே வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாலாம் கிடையாது.
ம்.
அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், இந்த ஆளுங்களுக்கெல்லாம் ஒரு நூறுரூபா இரநூறுபா கொடுத்துட்டு, ஆமாம், அந்த பெண்களே வச்சு, சொந்த ஊர் பெண்ங்க, அவங்க வெளியில் போனாங்கன்னா முந்நூறுரூபா இல்லாத போக மாட்டாங்க.
அவங்கள வேலைக்கு கூட்டு இது பண்ணிடுது. ஆ. ஆ அதான். ஆ.
ஆனால் அவங்கெல்லாம் வச்சுக்கின்னு காலையில் அவங்களுக்கு டீ பிஸ்கெட்லாம் கொடுப்பேன்.
அவங்கள ஒரு நல்ல நோக்கத்தில் அவங்களால முடிஞ்சதை செய்யணும் அப்படின்ட்டு.
ஆமாம், அவங்களெல்லாம் வச்சு தான் இது பண்ணி இது பண்ணோம்.
நல்ல.
இந்த மாதிரி இடம்லாம் சுத்தமாக இருக்காதுங்க, மொத்தம் பண்ணுவோம்.
ஆ ஆ.
இந்த மழை நாளில் இது மொத்தம் பயங்கரமாக செடியாகும். அப்புறம் மீண்டும் எல்லாமே இதுவாகிடும். அது மாதிரி பயன்படுது.
நல்லது. இப்போது நல்ல நிழல் நல்லா இருக்குது.
ஆமாம்.
இந்த இடத்த வேறு ஏதாவது கூட்டம் நடத்துறதுக்கு அந்த மாதிரி எதுக்கும் பயன்படுத்துகிறீங்களா?
ஆ, அதோ இருக்குது. அது அங்கே வந்து இப்போ இப்போ போன வாட்டி கூடங்க இந்த தூய்மை பணியாளருக்கு ஒரு நாற்பது பேருக்கு அன்னக்கூடை கொடுத்தோம்.
ம். ம்.
அது வந்து மேலேருந்து கவுன்சிலரு, தலைவர் அவங்கெல்லாம் வந்தாங்க. அந்த இடத்த தான் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணோம்.
ஓ!
அப்புறம் வெளியிலேருந்து எங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் வந்தாங்கன்னா அந்த இடத்துல ஒரு இது பண்ணுவோம்.
நடத்தலாம். ஆ.
அங்கே கோயிலாண்ட போனோம்னா அங்கே ரெண்டு இடம் இருக்குது, அங்கேயும் பண்ணுவோம். நல்லா இது பண்ணுவோம்.
சரி, இப்போ மரங்கள் இருந்தால் கொஞ்சம் நல்லா சுற்றுச்சூழல் நல்லாயிருக்கும், காற்று சுத்தமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதை பற்றி நீங்கள் ஏதாவது யாராவது முயற்சி பண்ணியிருக்காங்களா? அதாவது இந்த காற்று தரக்குறியீடுன்னு சொல்லுவாங்கள்ல, அது நல்லா சுவாசிக்கிறதுக்கு நல்ல சுத்தமாக இருக்குது.
ஆமாங்க.
இப்போ சின்ன அந்த கொரோனா நேரத்தில் சொன்னாங்கல்ல, மூச்சு விட முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போது நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்தியிருப்பீங்களா? அது ஏதாவது நிறைய அதை உணர்ந்திருப்பீங்களா?
அதாவது மற்ற ஏரியாவுங்களில் ஊருங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கொரோனாவில் ஒன்றும் பாதிப்பு இருந்தது.
ம் ம்.
எங்கள் ஊரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட கொரோனாவே வரல.
பிரச்சனை இல்லை. ஓ! பரவாயில்ல. ஆ.
பக்கத்து ஊரில் பக்கத்து ஊருங்கள்லாம் நிறைய கொரோனா பாதிச்சிருந்தது.
ம்.
எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னாக்கா அது பாதிப்பு இல்லாத இருந்தது. அதே மாதிரி மழை வந்தது எங்களுக்கு இருந்தது. அதே மாதிரி நிறைய பறவைகள்லாம் பார்த்திங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா நிறைய பறவைகள்லாம் இது பண்ணும்.
ஓ! பறவைகள் தங்குறதுக்கு நல்ல இடம்.
அதே மாதிரி சித்திரை வைகாசியில் பார்த்தீங்கன்னா எல்லா ஆடு மாடுகள்லாம் அந்த தோப்புங்களில் வந்து தேப்ப தேப்பையாக அங்கேயே தான் வந்து ரசிச்சு, ஆமாம், அதெல்லாம் பயன்படுகிறது.
ஆ. த ஓய்வு எடுக்கிறதுக்கு. ஆ ஆ. நல்லது. ஐயா, தொடக்கத்திலே ஒரு விஷயம் கேட்க நினச்சேன். இருந்தாலும் நம்ம இப்போ மரங்களை பற்றி தான் நம்ம பேச வரோம். இந்த ஊரோட ஒரு சிறப்பு, சிறப்புன்னு சொல்கிறத விட
ஆமாம் ஆமாம். வரலாறு.
வரலாறு.
ஆமாம்.
இப்போ பூனை தாங்கல் இருந்துச்சு.
ம்.
பூனை அதாவது விலங்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதோட உண்மையான பேர் வேறு மாதிரி கேள்விப்பட்டேன், பூ நெய் தாங்கல் அப்படின்ட்டு.
இருக்கு. ஆமாம் ஆமாங்க.
அது அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் சொன்னீங்கன்னா, நிறைய ஊரில் அதாவது உண்மையான பேர் வேறு இருக்கும், பிறகு மருவி வேறு மாதிரி போயிடும், பேச்சு வழக்கில் அந்த மாதிரி மாறி போயிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மருவிச்சு மாதிரி. ஆமாங்க. ஆமாம்.
அதே மாதிரி இந்த ஊரும் அந்த மாதிரி மாறி இருக்குது.
ஆமாங்க.
அரசாங்கமே பூனை தாங்கல்லாம் போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஐயா, எங்களுக்கு வந்து மாமண்டூர் வந்து இங்கேருந்து கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்ரு.
ம்.
அங்கே மகேந்திர பல்லவன் காலத்தில் வந்து சித்திரமேக தடாகன்ற ஏரி, பெரிய ஏரி.
ம்.
அதாவது திருவண்ணாமலை மாவட்டம் தமிழ்நாட்டிலே ரெண்டாவது மா ஏரி அது.
ஓ!
அந்த ஏரியிலேருந்து முப்பத்தி ரெண்டு கிராமத்துங்களுக்கு தண்ணி வருது. அது எங்கள் வழி பிரகாரம் சுருட்டல் வாங்க காவான்னு ஒன்று இருக்குதுங்க.
ம்.
அந்த காவாங்கிற ஓரத்துங்களில் நிறைய அரளிப்பூ செடிகள் இருக்கும்.
ஓ.
அந்த அரளிப்பூ செடிகள்லேருந்து தேன் ஒழுகி அப்படியே குட்டை மாதிரி தேங்கும்.
ம் ம்.
அதனால தான் குண்டாந்தனத்தில் ப பரசுராம கவிராயர்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
ஹரிச்சந்திரபுரான்னு ஒரு புக்கு எழுதினார்.
ஓ.
அவர் வந்து வளர் பூனை தாங்கல் அப்படின்னு பேர் முதல்ல அவர் தான் கொடுத்தாருங்க.
ஓ ஓ.
ஆக அப்போ கவர்மெண்ட்டு வந்து அந்த காலத்தில் பூனை தாங்கல் போட்டாங்களே தவிர உண்மையான தமிழ் எழுக்கம் வந்து பூ நெய் தாங்கல் இதாங்க.
சரி ஆ. பூனைனா தேன். அந்த அதான்.
ஆமாம், தேன் தேன் தேங்கி நிற்கின்ற குட்டை, தாங்கல்னா குட்டை, பூ நெய் பூக்கள் தேன் நிற்க தேங்கி நிற்கின்ற குட்டை அப்படின்னு பெயர் இதுக்கு.
ஆமாம். முட்டை. ம். நல்ல நல்ல.
அது இல்லாத வந்து பௌர்ணமி தோறும் அகத்தியர் வந்து கைலாசநாதர் கோயிலுக்கு வந்து வந்து அங்கேருந்து தங்கிட்டு போகிற மாதிரி ஒரு ஐதீகம்.
ம். ஆ.
அதனால தான் இப்போ நாங்கள் அங்கே அகத்தியருக்கும் அவங்க மனைவி உலோப அம்மாவுக்கும் ஒரு சிலை வச்சுருக்கிறோம்.
ஓ.
பௌர்ணமிக்கு அதே மாதிரி ஒரு பூஜையும் பண்ணின்னு இருக்கிறாங்க. அதுவும் ஒரு சிறப்பானது. அதே மாதிரி இந்த சுற்று வட்டாரத்துலேயே மகாபாரதம் கோயில்னு பார்த்தா எங்கள் கோயில் தான் பழமையான கோயில்.
ஓ ஓ ஆ.
அங்கேயும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு ஒரு தாட்டி மகாபாரதம், அது இருபது நாளைக்கு பண்ணணும், அது பண்ணுவோம். மற்ற நாள்கள்லாம் சாம சாதாரணமாக திருவிழாக்கள்லாம் பண்ணின்னு இருக்கிறோம்.
சரி சரி. நல்லதுயா. நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதாவது இந்த மரங்கள் நடுறதை பற்றி மட்டும் இல்லாமல் அந்த ஊரோட சிறப்பையும் சொன்னீங்க. உங்களை மாதிரி பெரியவங்க, ஐயாவுக்கு என்ன வயசு?
எனக்கு எண்பது இப்போது குத்து விழா முடிஞ்சது.
எண்பது. நல்லதுயா, மகிழ்ச்சியா. அதான் ஒரு நல்ல எண்ணத்தோட நீங்கள் பண்ணியிருக்கீங்க. உங்களை உங்களை மாதிரி இந்த ஊர் மக்களும் நல்லா நல்ல மக்களாக இருக்க போய் தான் இந்த திட்டத்தை நல்லா செயல்படுத்த முடியுது.
ஆமாம் ஆமாம்
தொடர்ந்து இன்னும் நிறையா மரங்கள் மட்டும் இல்லாமல் செடிகள், மூலிகை செடிகள்லாம் வச்சிங்கன்னா மக்களுக்கு நோய் இல்லாமல் ஒரு நல்ல ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படிங்கிறத என்னோடய விருப்பம்.
ஆமாம்.
தொடர்ந்து செய்யுங்க. மகிழ்ச்சியா.
நன்றி ஐயா.
காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு சுமார் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இந்த பூனைத்தாங்கல் கிராமத்தில் இந்த கிராம மக்களே, அதாவது காலி நிலம், அவங்க ஊருக்கு சொந்தமான இடத்த ஒரு பசுமையான சூழல், ஒரு பசுமை கிராமம்னு சொல்லலாம், அந்த மாதிரி உருவாக்கியிருக்காங்க. இப்போ ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் அவர் இந்த பணியில் ரொம்ப முக்கியமாக முழு முனைப்போடு அவர் செஞ்சுருக்காரு. அவரை மாதிரி அந்த ஊர் மக்கள் எல்லாருமே இதுக்கு ஒத்துழைப்பு பண்ணியிருக்காங்க. அவங்களையும் நம்ம சந்திச்சா நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தராக அவங்களோட கருத்துக்களையும் நம்ம சொல்லுவாங்க, பார்ப்போம்.
இங்கே இந்த மரம் நடுறதுல ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பங்கு என் பங்கு இருக்குது. இப்போ என் நிலத்து சொந்த வேலையினால் என்னால் சரி வர அங்கே வர முடியல. அது மெயின் காரணம். மரம் நடு மரம் நடுன்னு சொல்கிறத விட ஆளாக சொல்கிறவங்க அத்தனை பேரும் ஆளுக்கு நாலு கன்று நட்டால் போதும், எவ்வளோ போயிடும். எல்லாம் சும்மா வாய் வழியாக சொல்லிட்டு போகிறது இல்லை. ஆனால் நடுறதுன்னு ஒரு முடிவோடு இருந்தோம்னா ஒவ்வொரு ம வீட்லேயும் நாலு மரம் போதும். அது எங்கேயோ காடு பெரிய காடாக உருவாயிடும். அடுத்தது எல்லாத்தையும் வாசியார் சொல்லியிருப்பார். நான் அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு போகிறேன். டெக்னிக்காக கொஞ்சம் இந்த மாதிரி கரை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அப்படி திருப்பி பாருங்கள், அந்த பட்டு இருக்கும்.
பட்டு போட்டு நட்டோம்னா அது வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். பொதுவாக எந்த மரம் நட்டோம்னாலும் பட்டு, பட்டுனா மண் கரை, பெரிய பெரிய மண் குவியலை சேர்த்துட்டு அந்த குவியல் மேலே மரத்தை நடணும். இன்னொன்று அசோஸ் பயிர்களும் பாஸ்போ அதெல்லாம் உயிர் உரம் யூஸ் பண்ண சொல்கிறாங்க. அது வந்து வெய்ய நேரத்தில் யூஸ் பண்ணக்கூடாது. அது மினிமம் டெம்பரேச்சர் ஒரு தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கணும். அந்த மாதிரி அசோஸ் பயிர்களும் பாஸ்போவும் யூஸ் பண்ணலாம். செடி வளர்த்துக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி மண்ணுக்கு ஏற்ற மாதிரி சில இடத்துல சில மரங்கள் கொஞ்சம் மணல் சார்ந்த மாதிரி இருக்கா, தேக்கு வேங்கை அது மாதிரி வரும். கொஞ்சம் அழுத்தமாக இருக்கா மரம், அங்கே புளி வேங்கை அந்த மாதிரி போடலாம். அது மாதிரி மண்ணுக்கு ஏற்ற மாதிரி மரத்தை போடணும்.
வணக்கம், என்னோடய பெயர் பாலவராயன். நான் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் பூனைத்தாங்கல் கிராமம். எங்கள் கிராமம் பார்த்திங்கன்னா இந்த மாவட்டத்திலே மிகச்சிறிய கிராமம் பூனைத்தாங்கல் கிராமம். இங்கே வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் இந்த இடம் பார்த்திங்கன்னா வெறும் கள்ளி செடியும் முள் காடாக இருந்த இடம். கால் கூட வைக்க முடியாது அந்த மாதிரி இருந்த இடம். இந்த இடத்துல வந்து எங்கள் கிராமத்தில் எல்லோரும் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த இடத்த ஏதாவது சீர்படுத்தி மரம் வளர்க்கலாம் அப்படின்னு ஒரு கூட்டத்தில் ஏற்பாடு பண்ணி இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் இதை ஃபுல்லாக சீர்படுத்தி மரக்கன்றுகள் வளர்க்க ஆரம்பித்தோம். எங்கள் ஊரில் இருக்கிற இளைஞர்கள் வெளியூரில் இருக்காங்க. அவங்களோட பங்கும் இதில் கொடுத்து இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சீர்படுத்தி எல்லா இடமும் ஃபென்சிங் பண்ணி மரங்களை வளர ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து பல வகையான மரங்கள் இருக்குது. இந்த மரங்கள் இவ்வளோ காலமாக வளர்ந்ததால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பறவைகள் இங்கே வந்து போகிற அளவுக்கு ஒரு இயற்கை சூழல் உருவாகி இருக்குது.
நான் சென்னையில் இருந்திருக்கேன். சென்னையில் இந்த அளவுக்கு ஒரு அளவுக்கு இந்த சூழ்நிலை இல்லை, எல்லாமே ஒரு இதுவாக இருந்தது. அங்கே இடமே இருக்க நடக்கக்குள்ள எல்லாம் பொல்யூஷன், ஹைலி பொல்யூட்டட். தான் இங்கே அந்த பொல்யூஷனே இல்லை, ரொம்ப இயற்கையாக இருக்குது சூழல். இங்கே வந்து கொரோனா காலத்தில் எங்கள் கிராம மக்கள் யாருக்கும் கொரோனா நோய் பாதிக்கலை. ஏன்னா இந்த இயற்கை காற்றுனால மெயின் இது வந்து இங்கே இயற்கை காற்று இருக்குன்னா சூழல் யாருக்கும் கொரோனா பெரிய பாதிப்பு இல்லை, யாருக்கும் வரல. என் ஃபேமிலி அங்கே தான் இருந்தாங்க, யாருக்கும் எதுவும் இல்லை. பட் நான் டவுனில் இருந்து எனக்கு சிறிய பாதிப்பு ஏற்பட்டது. ஆனால் எனக்கு சென்னை இருந்ததால் வெளியே வர வரப்பாக இருப்பேன், அப்போ வந்தது எனக்கு வந்துட்டு. ஆனால் எங்கள் ஃபேமிலி யாருக்கும் வந்து இதில் எந்த பாதிப்பு ஏற்படலை. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த இயற்கை சூழல் தான் காரணம். இயற்கை காற்று எந்த ஒரு இது இல்லாமல் இருக்குது, பொல்யூஷன் இல்லாமல் இருக்கிறது எங்கள் வந்து மெயின் திங். பொல்யூஷன் கிடையாது. அதில் எங்கள் தண்ணீரை வந்து ரொம்ப ஆற்று தண்ணி தான் வருது எங்களுக்கு வந்து பக்கத்துலேருந்து ஆற்று தண்ணீர் குடிக்கிறோம். தண்ணீர் மெயின் ஃபேக்டர் வருது. குடிநீரும் வந்து கிடைக்குது எங்களுக்கு. ஒன்று மெயின் மரங்கள் தான் நமக்கு இது பண்ணோம். மெயின் இல்லாமல் அது மரங்கள் வந்து எங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு தாய் மாதிரி எல்லாருக்குமே இங்கே இருக்க மக்கள் எல்லாருமே சந்தோஷம். மரத்தை பார்த்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து மரங்கள்லாம் ஒரு குடும்ப மெம்பர் மாதிரி. ஈவந்தோ அதுக்கு வந்து உயிர் என்ன சொல்கிறது, நடக்க பேச முடியலனாலும் நம்ம குடும்ப உறுப்பினர் மாதிரி நாங்கள் பார்க்குறோம். இது எல்லாமே பாதுகாத்து வர்றோம். மரத்தை செடியெல்லாம் வந்து எங்கள் குடும்ப உறுப்பினர் மாதிரி பார்க்குறோம். தண்ணி ஊற்றி அதை பா கண்ணும் கருத்தும் பாதுகாத்து வளர்த்துட்டு இருக்கோம். இதனால் உங்கள் அந்த மக்கள் சேனலுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன். நீங்கள்.
வணக்கம், நான் காஞ்சிபுரம் முனுசாமி, இந்த மாதிரி இயற்கை ஆர்வலர்.
நம்ம ஐயா ரிட்டையர்டு வாத்தியார், விருது பெற்ற ஆசிரியர் திரு சந்திரசேகரன் அவர் சுமார் ஒரு பதினஞ்சு வருடமாக நம்மளுக்கு பழக்கம். அவர் அவங்க குடும்பத்தோட இவங்க அர்ப்பணிப்பு வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப நம்மளை அதிகமாக இழுத்து இந்த இடங்களுக்கு அப்பப்போ விசேஷங்கள் வரும்போது நல்ல நேரம் கிடைக்கும்போது வந்து பார்க்கும்போது இவங்களோட தொடர்பு நம்மளுக்கு கிடைச்சிது. சுமார் முப்பத்தஞ்சு வகையான மரங்கள், நூற்றுக்கணக்கான மனித ஆற்றல்களை ஒருங்கிணைத்து நம்ம ஆசிரியர் வந்து இது செஞ்சிருக்கிறாரு. இது கொஞ்சம் நல்ல பாராட்டுற விஷயம். நம்ம காஞ்சிபுரத்துக்கு ரொம்ப அருகில் இந்த மாதிரியான ஒரு இயற்கை சூழல் உருவாக்கி வச்சிருக்கிறாரு. இது நல்ல பெருமையாக இருக்குது நம்மளுக்கு.
வணக்கம், என் பெயர் காஞ்சனா. நான் B Com accounting and finance Ethiraj கல்லூரி சென்னையில் படிச்சிட்ருக்கேன். இந்த ஊரில் பிறந்ததே பெரும் பாக்கியமாக தான் நினைக்கிறேன். ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு சிறப்புன்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலி அல்வா, மதுரை கோவில், காஞ்சிபுரமும் கோவில்னு. ஆனால் எங்கள் ஊரோட பெருமை இந்த ஊர் கூடி காடு வளர்ப்போன்னு தான். மித்த எல்லா பெருமையும் அழியிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இது எத்தனை காலம் ஆனாலும் இந்த இயற்கை வளம் மட்டும் எங்களை விட்டு போகவே போகாது. இது என்னோடவே பிறந்து என்னோடவே வளர்ந்ததுனாலேயோ என்னமோ எனக்கு கவிதை எழுதுகிற திறமையும் இந்த ஊர் தான் கொடுத்ததுன்னு நான் சொல்லணும். தன்னை ஏசியவர்களை கூட சிறிதும் குறைவின்றி வாழ வைப்பது இந்த கிராமங்கள் தான். எத்தனையோ பேர் நகரத்துக்கு போயிட்டு ரெண்டு நாள் மூணு நாள் சும்மா சுற்றி பார்க்கறதுக்கு மட்டுமே வராங்க. ஆனால் நான் செஞ்ச பெரும் பாக்கியமும் புண்ணியமும் இங்கேயே வளர்ந்து இங்கேயே இருக்க இயற்கை சூழலை அனுபவிக்கக்கூடிய பெரும் பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த இயற்கை அன்னையை பற்றி நம்ம சொல்லணும்னா பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். அந்த காலத்தில் நம்ம பிறந்தது வளர்ந்தது இறக்குற வரைக்கும் எல்லாமே இயற்கை தான் நம்மளை பார்த்துக்குச்சு. இப்போ கூட நாங்கள் பெரும்பாலும் உடனே உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது தவிர இங்கே இருக்க பச்சை இலை மூலிகைகளை வச்சு நாங்கள் பெரும்பாலும் எங்களோட வியாதிகளை தீர்த்துப்போம். அந்த அளவுக்கு எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையுமே இந்த ஊரே கொடுத்துருக்கு. இங்கே இருக்க பழங்களை வச்சு நாங்கள் வாழ்ந்துக்கிறது எல்லாமே. ஒரு காலத்தில் மகா பெரியவா சொல்லியிருப்பா, காஞ்சிபுரம் காசியோ காஞ்சியான்னு கேட்கும்போது காஞ்சி தான் பெருசு அப்படின்னு. காசிக்கும் காஞ்சிக்கும் இருக்க ஒரே வித்தியாசம் அந்த இஞ்சு, ஒரு படி மேலே இருக்கிறதுனால நாங்கள் காஞ்சி அப்படின்னு. ஆனால் அதே மகா பெரியவா கூட இந்த ஊரை பார்த்தா சொல்லியிருப்பா, இந்த இயற்கை வளம் இதெல்லாம் பார்த்த பிறகு இதை தாண்டி யாருக்கு தான் போக மனசு இருக்கும். நான் சென்னை போய் இப்போ கல்லூரி படிக்கிறதுனால என் ஊரை ரொம்பவே அப்பப்போ மிஸ் பண்ணுறேன். பட் இங்கே இருந்தாலே போதும், எத்தனையோ அன்னைகளுக்கு சமம். இயற்கை தான் அன்னைன்பாங்கல்ல, அது மாதிரி தான் எல்லாரையும் வாழ வச்சது எங்கள் ஊர் தான்.